தமிழ்நாடு முழுவதிலும் அரசு தொடக்கப் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பின்னர் படிப்படியாக இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த காலை உணவு திட்டம் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் செயல்படும் வகையில் விரிவுபடுத்தப்படுகிறது.
அதற்கிணங்க இத்திட்டம் விரிவாக்கப்பட்டு இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மயிலாப்பூரில் உள்ள புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் தொடங்கி வைக்கப்படுகிறது. இனி தமிழ்நாட்டின் அரசு அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகள் அனைவரும் பசி நீங்கி பயில காலை உணவு கிடைப்பதுடன் அவர் தம் பயில் திறனும் மேம்படும். தமிழ்நாட்டின் கல்விசார் முன்னெடுப்புகளில் மேலும் ஒரு மகுடமாகியுள்ளது முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். மண்டினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. கொடுப்பது உணவல்ல, உயிர்.
இதனைத் தொடர்ந்து ranipet நகர்ப்புற பகுதியில் உள்ள விஆர்வி தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற காலை உணவு திட்ட விரிவாக்க நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டத்தில் உணவு வழங்கி மாணவர்களுடன் உணவு அருந்தி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, நகரமன்ற உறுப்பினர்கள் வினோத், அப்துல்லா, குமார், தாசில்தார் ஆனந்தன், பள்ளி ஆசிரியர்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ranipet மாவட்டத்தில் அரக்கோணம் நகராட்சியில் ஐந்து பள்ளிகளில் நானூற்று இருபது மாணவர்களும், sholinghur நகராட்சியில் ஐந்து பள்ளிகளில் இருநூற்று எண்பத்தி ஒன்பது மாணவர்களும், ஆற்காடு நகராட்சியில் ஆறு பள்ளிகளில் முன்னூற்று எண்பத்தி இரண்டு மாணவர்களும், ranipet நகராட்சியில் எட்டு பள்ளிகளில் ஆயிரத்து நானூற்று பத்தொன்பது மாணவர்களும், walaja நகராட்சியில் இரண்டு பள்ளிகளில் முன்னூற்று தொன்னூற்று நான்கு மாணவர்களும், மேல்விஷாரம் நகராட்சியில் ஏழு பள்ளிகளில் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து மாணவர்களும், விழாப்பாக்கம் பேரூராட்சியில் ஒரு பள்ளியில் பதினோரு மாணவர்கள் என மொத்தம் மாவட்டத்தில் முப்பத்தி நான்கு பள்ளிகளில் மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது மாணவர்கள் பயனடைகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் சாய் ஸ்வேதா. விஆர்வி தொடக்க பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு அம்மா அம்மா இல்லை, எனக்கு அப்பா மட்டும்தான் இருக்காங்க. அதனால எங்க அப்பா வந்து வேலை செய்யறாங்க சென்னையில. அதனால எங்க அப்பானால நான் பார்த்துக்க முடியல. எங்க அக்கா தான் என்னை இப்ப பாத்துக்கிறாங்க. எங்க அக்கானால ஏழு மணிக்கு எங்க அக்கா வேலைக்கு போயிடுறாங்க. அதனால எங்க அக்கானால சமையல் செய்ய முடியல.
எனக்கு நான் இப்போ என்னால் சில நேரத்தை சாப்பிட்றேன், சில நேரத்தை சாப்பிட முடியல. அதனால இன்னிலேருந்து ஸ்கூல்ல காலை உணவு திட்டம் போடுறாங்க. நாங்க காலையில இன்னைக்கு இன்னைக்கு போட்டாங்க. இன்னைக்கு பொங்கல், சாம்பார், கேசரி போட்டாங்க. நல்லா சுவையா இருந்துச்சு. நாங்க ஒரு நாட்லி ஒரு வாட்டிக்கே ரெண்டு வாட்டி போட்டு சாப்பிட்டோம். சுவையா இருந்துச்சு, நல்லா டேஸ்டா இருந்துச்சு. முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றி.